ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் இந்து முன்னணியினரால் மதுரையில் நடத்தப்படுகின்ற முருக பக்தர்கள் மாநாடு. இதுதான் வந்து மாநாட்டு மேடை. ஜூன் இருபத்தி ரெண்டு இன்று இரவு இங்க அஞ்சு லட்சம் பக்தர்கள் அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் ஒரே நேரத்துல சொல்ல போறாங்க. பாருங்க மாநாட்டு மேடை.
எனக்கு என்னமோ தப்பா படுது. இங்கதான் பேச்சு நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டம் அங்கதான். ஏய், ஐடி பூரா இங்க இருக்கடா பாரு.
இங்க அஞ்சு லட்சம் பேர் உட்கார்ற மாதிரி சேர் போட்டிருக்காங்க. அஞ்சு லட்சம் பேர் இங்கே தான் உட்காந்து கந்த சஷ்டி கவசம் பாடுறாங்க. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் இன்று மாலை சுமார் ஆறு மணியிலிருந்து ஏழு எட்டு மணிக்குள்ள கந்த சஷ்டி கவசம் அஞ்சு லட்சம் பக்தர்கள் இந்த இடத்துல தான் அமர்ந்து மொத்தமாக அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடுறாங்க. மனம் இது மேடையில் முருக பக்தர்கள் மாநாட்டு மேடையில் பார்த்தீங்கன்னா முருகர் சிலைக்கு இந்த பக்கம் மூன்று முருகர் திருவுருவச் சிலை, இந்த பக்கம் மூன்று முருகன் திருவுருவச் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.
இங்க வாப்பா, அப்படி உட்காரு.